வணக்கம் நண்பர்களே, Cinema Kadhaippom யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வெள்ளித்திரை நிகழ்ச்சியில் இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்களை பற்றி பார்க்கலாம். முதல் திரைப்படம் ரிவால்வர் ரீட்டா. இந்த படத்தை பேஷன் ஸ்டுடியோஸ், the root ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை JK Chandru இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ், ராதிகா சரத்குமார் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து IPL Indian penal லா. இந்த படத்தை ராதா ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை கருணாநிதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் TTF Vasan, Kishore Kumar, Abirami உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ரஜினி கேங். இந்த படத்தை மிஸ்ட்ரி என்டர்பிரைசஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை எம் ரமேஷ் பாரதி இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ரஜினி கிஷன், த்விவிகா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து BP 180. இந்த படத்தை Radiant International Films, Atul India Movies ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை JP இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தான்யா ரவிச்சந்திரன், டேனியல் பாலாஜி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து வெள்ள குதிரை. இந்த படத்தை நிஜம் சினிமா தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சரண்ராஜ் செந்தில்குமார் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் ஹரிஷ் ஓரி, அர்த்தனாரி, அபிராமி போஸ் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஒண்டி முனியும் நல்ல பாடனும். இந்த படத்தை திருமலை ப்ரொடக்ஷன் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை சுகவனம் ஆர் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் பரோட்டா முருகேசன், வித்யா சக்திவேல் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஃப்ரைடே. இந்த படத்தை டக்டாம் மோஷன் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஹரி வெங்கடேஷ் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மைம் கோபி, அனிஷ் மாசிலாமணி உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து தேரே இஷ்க் மே. இந்த படத்தை T Series Films, Colour Yellow Media Entertainment LLP ஆகிய நிறுவனங்கள் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆனந்த் எல் ராய் இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் தனுஷ், கிரீத்தி சனோன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து ஜூட்டோபியா 2. இந்த படத்தை வால்ட் டிஸ்னி அனிமேஷன் ஸ்டூடியோஸ் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஜாரட் புஷ், பைரான் ஹார்வர்ட் ஆகியோர் இயக்கியிருக்காங்க. இந்த படத்தில் ஸ்ரத்தா கபூர், ஜேசன் பேட்மேன், ஷக்கீரா உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அடுத்து எட்டர்னிட்டி. இந்த படத்தை ஸ்டார் த்ரோவர் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை டேவிட் ஃப்ரைனே இயக்கியிருக்காரு. இந்த படத்தில் மைல்ஸ் டெல்லர், எலிசபெத் ஆஸ்லன் உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. ஸோ இதான் அன்பர்களே இந்த வாரம் வெளியாகி இருக்கும் புதிய திரைப்படங்கள். உங்களுக்கு பிடிச்ச படங்களை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் Cinema Kadhaippom. நன்றி.